தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு என் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் காண இருக்கக்கூடிய காணொளி பதிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா தத்துவங்கள். அதிலும் குறிப்பாக ஒரு நபரின் தத்துவத்தை காண இருக்கின்றோம். அந்த நபர் வேற யாரும் இல்லை, சிவவாக்கியர். நம்மளுக்கு சித்தர்கள்னாலே முதல்ல நினைவுக்கு வருவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர், அப்புறம் பார்த்தீங்கன்னா போகர். அந்த வரிசையில நினைவுக்கு வராத ஒரு சிறந்த சித்தராக விளங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவவாக்கியர். அவருடைய தத்துவங்களை தான் இந்த காணொளி பதிவானது விளக்குகின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னா அதாவது மனதை அடக்கி மனதிற்குள் இருக்கக்கூடிய சக்தியை வெளிப்படுத்துபவர்கள் தான் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த வகையில இவருடைய தத்துவங்கள் ஆன்மீகம் கலந்த நாத்திகமாகவும், நாத்திகத்துக்குள்ள ஒரு ஆன்மீகத்தை நுழைத்தா எவ்வாறு இருக்குமோ அந்த மாதிரி இவருடைய தத்துவங்களானது இருக்கின்றது. சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக மூட நம்பிக்கையை எதிர்த்தவர், சாஸ்திரங்களை எதிர்த்தவர், சம்பிரதாயங்களை எதிர்த்தவர், உருவ வழிபாட்டை எதிர்த்தவர். இதெல்லாம் இவருடைய தத்துவங்களுக்குள்ள போயிடும். சாதியை எதிர்த்தவர், மத வேறுபாடை களைய வேண்டும் என்று சொன்னவர். சரி, இவருடைய காலத்தை நம்ம ஆராய்ச்சிக்கு முற்பட்டு தேடும் போது கிடைத்த நூற்றாண்டு காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டு. இவரை பற்றி வேற குறிப்புகள் எதுன்னு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா போகர் இவரை பற்றி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதுக்கடுத்து இவருடைய நண்பனாக இருக்கக்கூடிய கொங்கண சித்தர் அவரு தன்னுடைய பாடலை இவரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அந்த வகையில இவர் பிறக்கும் பொழுதே சிவ சிவ என்று சொன்னனால இவரை சிவவாக்கியர்னு சொல்லுவாங்க. இவருடைய வாக்கியங்கள் அனைத்தும் உண்மையானவை, நேர்மையானவையாக இருக்கும். குறிப்பாக மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம். ஒரு அழகான தத்துவத்தை கொடுத்தவர் இவர் தாங்க. நம்ம மனசு தூய்மையாக, நேர்மையாக, வாய்மையாக இருந்தாலே போதுங்க. ஓம் நம சிவாய என்று சொல்லக்கூடிய மந்திரமோ, ஓம் நமோ நாராயணா என்று சொல்லக்கூடிய மந்திரமோ, ஓம் சரவணபவா என்று சொல்லக்கூடிய மந்திரங்கள்லாம் தேவையே இல்லை. ஆனா நம்ம மனசை தூய்மையா வைத்துக்காம நாம் என்ன பண்றோம்னா மந்திரங்களை சொல்லிட்டு இருக்கிறோம். கடவுள் நிச்சயமாக வழிபாடு செய்ய மாட்டாரு, நம்மளை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார், நம்மளுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதுதான் அவருடைய தத்துவங்கள். சரிங்களா? குறிப்பாக கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரை.
திரும்ப சொல்ற பாருங்க, கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் கும்மிடும் குளாமரை, கோயிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. எவ்வளவு அழகான தத்துவ பாட்டு பாத்தீங்களா? ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. இதெல்லாம் அவருடைய தத்துவ பாடல்களுடைய வரிசையில் இருக்கு. இந்த பாடல்களை ஆராய்ச்சி செய்யும் போது எல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, கடவுளை எங்கேயும் தேடாதீங்க, உங்களுக்குள்ளேயே தேடுங்க, உங்க மனசுக்குள்ளேயே தேடுங்க, ஆலயத்தை உங்களுக்குள்ள தேடுங்க, கடவுளை உங்களுக்குள்ள தேடுங்க, அவருடைய எண்ணங்களை உங்களுக்குள்ள தேடுங்க, உங்களுடைய எண்ணங்கள் கடவுளாக மாற்றுங்கள். அதுதான் அவருடைய தத்துவமாக இருக்கின்றது. சிவவாக்கியர் ஒரு பகுத்தறிவுவாதி. குறிப்பாக நம்ம காலகட்டத்துல நாம பெரியார் ஒரு பகுத்தறிவுவாதியாக சொல்றோம். அதே நேரத்துல சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளாட்டோ, கன்ஃபியூசியஸ் முதலிய அறிஞர்கள் எல்லாம் பகுத்தறிவாதிகளாக வரலாறுகளானது பேசுகின்றது. இவர் ஒரு பகுத்தறிவாதியாக இருந்திருக்கிறாரு. ஆனா ஆன்மீகம் கலந்த பகுத்தறிவாதியாக இருந்திருக்கிறாரு. அதற்கு உதாரணமான ஒரு பாடல் அவர் இயற்றியிருக்கிறார். நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாட்டியே சுற்றி வந்து முணுமுணுவென்று சொல்லு மந்திரம் ஏதரா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவங்கள் கரிச்சுவை அறியுமோ. ஒரு அழகான பாடல். பகுத்தறிவுக்கு இந்த பாடல் சுட்டி காட்டிட்டே சொல்லிட்டு இருப்பாங்க நம்மளுடைய நாத்திகவாதிகள். ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக கருத்து என்னன்னா, நாதன் உள்ளிருக்கையில் என்கிற ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறாரு. அந்த நாதன் உள்ள இருக்கிறன்னா, கடவுளை நீ மலை மேல ஏறி போய் பார்க்காத, கடலுக்குள்ள போய் பார்க்காத, ஆகாயத்துல மிதந்து பார்க்காத, கடவுளை தேடி தேடி அலைந்து போய் பார்க்காத, கோயிலுக்கு சென்று பார்க்காத, குளங்களை மூழ்கி பார்க்காத, நீ காண வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உனக்குள்ளதான் கடவுள் இருக்கிறார், நாதன் உள்ளிருக்குங்கிற வார்த்தை அதுதான். இவ்வாறு ஒரு பகுத்தறிவாதியாக இருந்தவர் தான் நம்மளுடைய சிவவாக்கியர். கிட்டத்தட்ட இவருடைய பாடல்கள் 525 பாடல்களானது இருக்கிறது. அதுபோக இவர் உருவாக்கிய ஒரு கோவில் ஸ்தலம் இருக்குது. மருதமலை உருவாக்கிய உங்களுக்கு தெரியும், பாம்பாட்டி சித்தர்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இவர் உருவாக்கிய ஒரு கோவில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவன் மலை. சரிங்களா? சிவவாக்கியர் உருவாக்கிய மலை தான் சிவன் மலைன்னு சொல்லுவாங்க. அந்த சிவன் மலையில இவர் பூஜை செய்ததாக வரலாறுகளானது இருக்கின்றது. இவருடைய சமாதி கும்பகோணத்தில் அமைந்துள்ளது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவவாக்கியரை போற்றுவோம். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம். இதுதான் இவருடைய உண்மையான மொத்த தத்துவத்தின் ஒத்த உருவமாகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.